Welcome to Target one ninety I A S Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது ninth standard Tamil. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ninth standard தமிழில் நமக்கு மொத்தம் ஒன்பது இயல் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது ஏழாவது இயல், நாகரிகம், தொழில், வணிகம், நாடு, சமூகம், அரசு நிர்வாகம். இதில் இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர் பங்கு, சீவக சிந்தாமணி, வாலிய நிலனே, முத்தொள்ளாயிரம், மதுரை காஞ்சி, சந்தை, ஆகுபெயர். இதில் நாம் இப்போ பார்க்க போகிறது இலக்கணம், ஆகுபெயர், பேஜ் நம்பர் இரநூறு. பேஜ் நம்பர் இரநூறு எடுத்துக்கோங்க. ஆகுபெயர். கலாம் சாட் கண்டுபிடித்த பள்ளி மாணவனை ஊரே பாராட்டியது. பெண்களை கேலி செய்த இளைஞரை ஊரே இகழ்ந்தது. இத்தொடர்களில் ஊர் பாராட்டுவதோ திட்டுவதோ இல்லை, மாறாக அவ்வூரில் உள்ள மக்கள் பாராட்டினார், இகழ்ந்தனர் என்பது பொருள். இதன் பொருள். ஊர் என்னும் பெயர் ஊரில் உள்ள மக்களுக்கு ஆகி வந்தது. இதனை இடவாகு பெயர் என்பர். ஒன்றன் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொன்றிற்கு தொன்று தொட்டு ஆகி வருவது ஆகுபெயர் எனப்படும். ஆகுபெயர் பதினாறாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றில் குறிப்பிடத்தக்க சில. இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே கலாம் சாட் கண்டுபிடித்த பள்ளி மாணவரை ஊரே பாராட்டியது, பெண்களை கேலி செய்த இளைஞரை ஊரே இகழ்ந்தது அப்படின்னு ரெண்டு தொடர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு தொடரில் வந்து ஊர் பாராட்டுவதோ திட்டுவதோ இல்லை, ஊர் ஊர் மக்கள் வந்து ஊர் பாராட்டுவதோ திட்டுவதோ அப்படிங்கிற பொருளை தராமல் அதுக்கு மாறாக அவ்வூரில் உள்ள மக்கள் பாராட்டினர் இகழ்ந்தனர் அப்படிங்கிற பொருளை வந்து தருது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஊர் என்னும் பெயர் வந்து ஊரில் உள்ள மக்களுக்கு ஆகி வந்திருக்கனால இதை வந்து இடவாகு பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒன்றினோட இயற்பெயர் வந்து அதனோடு தொடர்புடைய மற்றொன்றுக்கு மற்றொன்றுக்கு தொன்று தொட்டு ஆகி வருவது தான் ஆகு பெயர் அப்படின்னு இங்கே சொல்லியிருக்காங்க. ஆகு பெயரை வந்து பதினாறு வகையாக வகைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவற்றில் வந்து சிலவற்றை நம்ம இப்போ பார்க்கலாம். அதில் முல்லையை கொடு தொடுத்தாள், முல்லையை தொடுத்தாள் இது வந்து பொருளாகு பெயர். முதலாகு பெயர் முதற் பொருளாகிய முல்லை கொடி அதன் சினை உறுப்பு யாகிய பூவுக்கு ஆகி வந்தது. இது வந்து பொருளாகு பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட முதல் பொருளாகிய முல்லை கொடி அப்படிங்கிறது வந்து அதன் சினை உறுப்பாகிய சினை உறுப்பு யாகிய அப்படிங் பூவுக்கு ஆகி வந்தது. அதனால் இது பொருளாகு பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது வகுப்பறை சிரித்தது, இது இடவாகு பெயர். வகுப்பறை என்னும் இடப்பெயர் அங்குள்ள மாணவர்களுக்கு ஆகி வந்தது. இதில் வகுப்பறை அப்படிங்கிறது இடப்பெயர், இது வந்து அங்குள்ள மாணவருக்கு ஆகி வந்திருக்கனால இது இடப்பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கார் அறுத்தான், இதில் இது வந்து காலவாகு பெயர். கார் என்னும் காலப்பெயர் அக்காலத்தில் விளையும் பயிருக்கு ஆகி வந்தது. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த கார் என்னும் ஆகு பெயர் வந்து அந்த காலத்தில் பயிருக்கு ஆகி வந்தனால இது காலவாகு பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது மறுக்கொழுந்து நட்டான். இதில் இது வந்து சினையாகு பெயர். இதில் மறுக்கொழுந்து என்னும் சினை பெயர் அதன் செடிக்கு ஆகி வந்தது. இதில் வந்து மறுக்கொழுந்து அப்படிங்கிற சினை பெயர் வந்து அதோட செடிக்கு ஆகி வந்திருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது மஞ்சள் பூசினான். இது வந்து பண்பாகு பெயர். இதில் மஞ்சள் அப்படிங்கிற பண்பு வந்து அவ்வண்ணத்தில் உள்ள கிழங்குக்கு வந்து ஆகி வந்திருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது வற்றல் தின்றான். இது வந்து தொழிலாகு பெயர். இதில் வற்றல் அப்படிங்கிற தொழில் பெயர் வந்து வற்றிய உணவுப் பொருளுக்கு வந்து ஆகி வந்திருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வானொலி கேட்டு மகிழ்ந்தனர். இது வந்து கருவியாகு பெயர். இதில் வானொலி அப்படிங்கிற கருவி வந்து அதன் காரியமாகிய நிகழ்வுகளுக்கு ஆகி வந்திருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பைங்கூழ் வளர்ந்தது. இது வந்து காரியவாகு பெயர். இதில் வந்து கூழ் அப்படிங்கிற காரியம் வந்து அதோட கருவியாக கருவியாகி பயிருக்கு ஆகி வந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது அறிஞர் அண்ணாவை பார்த்திருக்கி படித்திருக்கிறேன். அது வந்து கருத்தாவாகு பெயர். இதில் அறிஞர் அண்ணா அப்படிங்கிற கர்த்தாவின் பெயர் வந்து அவர் அவர் இயற்றிய நூலுக்கு ஆகி வந்திருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று பெற்றால் ஒளிமயம். இதில் இது வந்து எண்ணளவை ஆகு பெயர். இதில் ஒன்று அப்படிங்கிற எண்ணு பெயர் வந்து அவ்வெண்ணுக்கு தொடர்புடைய குழந்தைக்கு ஆகி வந்திருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரண்டு கிலோ கொடு. இதில் வந்து எழு எடுத்தல் அளவை ஆகு பெயர். இதில் வந்து நிறுத்தி அளக்கும் எடுத்தல் என்னும் அளவை பெயர் வந்து அவ்வளவை உள்ள பொருளுக்கு ஆகி வந்திருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அரை லிட்டர் வாங்கு. இது வந்து முகத்தல் அளவை ஆகு பெயர். இதில் வந்து முகந்து அளக்கும் முகத்தல் அளவு பெயர் வந்து அவ்வளவை உள்ள பொருளுக்கு ஆகி வந்திருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஐந்து மீட்டர் வெட்டினான். இது வந்து நீட்டல் அளவை ஆகு பெயர். இது வந்து நீட்டி அளக்கும் நீட்டல் அளவை பெயர் வந்து அவ்வளவையுள்ள பொருளுக்கு ஆகி வந்திருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.